කියන්නේ මම මයිනොරිටි රිප්‍රසන්ට් කරන එක නම් මට මේක chance එකක් දුන්නේ නැත්නම් මේ පාර්ලිමේන්තුවේ කොහොමද අපේ උතුරේ ඉන්න නගිනහිර ඉන්න අපේ දෙමළ ජනතාව හිතන්නේ ඒක අපි සාධාරණයක් කරනවා කියලා. පාර්ලිමේන්තුව ඇතුලේ මට මේක කරන්න බැරි නම් මට කතා කරන්න වෙලාවත් වෙන් කරන්න නැත්නම් විපක්ෂයකින් කොහොමද අපි ඉස්සරහට හිතාගෙන යන්නේ අපි එකට රටට පවත් කරන යනවා කියලා.
ගරු විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා විසින් ලබා දුන්න එකට අදාළ ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා සම්බන්ධයෙන් අපි කමිටුවක් පත් කරන්න යෝජනා කරලා තිනවා. ඒ කමිටුව පත් කරලා ඒකේ වාර්තාවට පස්සේ අපි ඉදිරි කටයුතු කරමුට.
இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் மேலே பார்த்து கொண்டிருக்க வரவில்லை என்று அர்ச்சுனா ஆதங்கம். உரையாற்ற தனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படாமையினால் நாடாளுமன்றம் வந்து பலனில்லை என்று அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவேசமாக பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். சபாநாயகரை நோக்கி நாடாளுமன்றத்தில் தமக்கு உரையாற்றுவதற்குரிய நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாகவும் யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா சபையில் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். சபாநாயகர் இந்த விடயத்தை தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் இருக்கும் நிலையில் அமத கோரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பாக சபாநாயகரின் அறிவுறுத்தல் கிடைக்கப்பெற்ற போதும் எதிர்க்கட்சித் தலைவர் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அர்ச்சுனா சபையில் குற்றம் சுமத்தியிருந்தார். தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து நாடாளுமன்றத்தில் அமர்ந்து மேலே பார்த்து கொண்டிரு மேலே பார்த்து கொண்டிருந்துவிட்டு வீடு செல்வதற்கு வரவில்லை. உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கப்படாமையினால் நாடாளுமன்றம் வந்து பலனற்ற நிலை இருப்பதாகவும் அர்ச்சுனா தமது ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருந்தார். இதன்போது எழுந்த எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் சபாநாயகர் உட்பட தரப்புடன் கலந்துரையாடி இருப்பதாகவும் இந்த விடயத்தில் சபாநாயகரின் அறிவுறுத்தலுக்காக காத்திருப்பதாகவும் கருத்து வெளியிடா வெளியாகியிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவருக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையிலும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் கூட ஏற்பட்டிருந்தது பாராளுமன்றத்தில். இதே நேரத்தில் பாராளுமன்றத்தில் தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர்கள் ஒருவர் ஒருவர் முதலாவதாக வாழ்க்கையின் முதன் முதலாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் பிரச்சனையை கதைப்பதற்கு நேரம் தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். இப்படியான பாராளுமன்ற உறுப்பினரை மக்களாக்கிய மக்களாக்கிய நாங்கள் பாராட்டியாக வேண்டாம். எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை பாராளுமன்றத்தில் மக்களுடைய நிறைய பிரச்சனைகள் எனக்கு இருக்கின்றது, நேரம் தாருங்கள் என்று எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சபையில் கேள்வி கேட்டிருக்கவில்லை என்ப விடயமும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் ராமநாத அர்ச்சுனா வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கை ஒன்றில் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அறிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தாலும் கிளீன் ஸ்ரீலங்காவில் எந்த ஒரு சிறுபான்மையினருக்கு முக்கியமாக தமிழரோ முஸ்லிம்களோ இல்லை என்பது வருந்தத்தக்கது என்று செய்தியாளர் சந்திப்பிலும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா. பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை மீறப்பட்டிருப்பதுடன் இது சம்பந்தமாக இன்றைய பாராளுமன்றத்தில் சில விடயங்களையும் கதைத்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர். குறிப்பாக அவர் பதிவை பார்த்தால் ஒரு பணத்தில் அண்மையில் இளம் குமரனால் ஒரு டிப்பரில் சுண்ணக்கல் ஏற்றி சென்ற டிப்பர் வாகனம் பிடிக்கப்பட்டிருந்தது. அதோடபாகவும் அவர் பதிவிட்டிருந்தார், கல்லு பிடிக்கும் மந்திரிமாருக்கு ஒரு தமிழன் கூட கிளீன் ஸ்ரீலங்கா கமிட்டியில் உள்வாங்கப்படவில்லை என்றார். என் தமிழர்கள் சுத்தமாக இருப்பதில்லையா? சுத்தப்படுத்த வேண்டிய பிரதேசங்கள் வடகிழக்கு. மிகவும் கவலையுடன் எழுதுகின்றேன் என்று பதிவிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா. மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியலுடன் சேர்ந்து நான்கு என்று யாழ்ப்பாணத்திலிருந்து அனுப்பியிருக்கின்றார்கள். வன்னி தேர்தல் தொகுதி சொல்லவே தேவையில்லை, எல்லாம் குப்பைகள் என்று தீர்மானித்து விட்டார்கள். ஒரு தமிழன் கூட இல்லை. தேசிய அரசாங்கத்தின் செயல்பாடுகளில் நல்லவற்றுக்கு நாங்கள் உறுதுணையாக நிற்க வேண்டாம், சப்போர்ட் பண்ண வேண்டாம். பிழையானவற்றை சுட்டிக்காட்டுவதும் நியாயமான அரசியல்வாதிக்கான அடிப்படை தகுதிகளில் ஒன்று என்றும் பதிவிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா. செம்பு தூக்குகின்றோம் என்ற அடிப்படையில் சிவனை என்று போன சல்லிக்கல்லு பார ஊர்தியை கிளப்பி திருத்தி பிடிக்காமல் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வடக்கு கிழக்கு என்று எடுத்துச் செல்லாமல் உங்களிடம் கேட்டு நிற்கின்றேன் என்று பதிவுமிட்டிருக்கின்றார் பாராளுமன்றத்திலிருந்து ராமநாத அர்ச்சுனா. ராமநாத அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்டிருக்கும் விசேட காணொலி ஒன்றில் தனது சிறப்புரிமை மீறப்பட்டிருப்பதாக ஒரு குற்றம் சுமத்தலையும் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக டிசம்பர் கால பகுதியில் எதிர்க்கட்சி தரப்பு சார்பாக தனக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றம் சுமத்தலை மேற்கொண்டிருந்தார். பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட வரையறை இருக்கின்றது. ஆளும் தரப்பினர் மற்றும் எதிர்க்கட்சி தரப்பினர் இரண்டு பிரிவாக பிரிப்பி பிரிக்கப்படுகின்றது. இதில் ஆளும் தரப்பினருக்கு அறுபது வீதம் என்ற அடிப்படையில் நேரம் ஒதுக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு நாற்பது வீதம் என்ற அடிப்படையில் நேரங்கள் ஒதுக்கப்படுகின்றது. இதை எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் சஜித் பிரேமதாசா. சஜித் பிரேமதாசா தான் எதிர்க்கட்சியில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நேரங்கள் ஒதுக்க வேண்டும், அதற்குரிய நேரங்களை பங்கீடு செய்ய வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவருக்கும் சஜித் பிரேமதாசாவாகிய எதிர்க்கட்சி தலைவருக்கும் ராமநாத அர்ச்சுனா அவர்களுக்கும் முதல் பாராளுமன்றம் கூடப்பட்ட முதல் நாளிலிருந்து முருகன் நிலைமை தோற்றம் பெற்றிருந்தது. இதன் அடிப்படையில் அவர் பழிவாங்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் அதே நேரத்தில் நேரடியாக பாராளுமன்ற சபாநாயகர் பீடத்திலும் நேரடியாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். இதே நேரத்தில் தனக்குரிய நேரங்களை ஒதுக்கி தரும்படி டிசம்பர் மாத நடுப்பகுதியில் டிசம்பர் மாத நடுப்பகுதியில் எதிர்க்கட்சி காரியாலயம் சென்று தனக்குரிய நேரங்களை ஒதுக்கி தருமாறு எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்திருந்தார். எழுத்து மூல கோரிக்கையும் நிராகரித்து நீங்கள் இங்கு வர வேண்டாம் என்று திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள் எதிர்க்கட்சி தல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் சபாநாயகருக்கு எழுத்து மூலம் அறிக்கை மூலமும் கொடுத்திருக்கின்றார். அன்றிருந்து இன்று வரை இவருக்குரிய நேரங்கள் ஒதுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒதுக்கப்படாததற்குரிய பிரதான காரணங்களில் ஒன்று, முதல் நாளில் எதிர்க்கட்சி ஆசனத்தில் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் இருந்து சர்ச்சைக்குரிய விதத்தில் செயற்பட்ட விதமே எதிர்க்கட்சி தலைவரினால் இன்றைய இன்று வரை சிறப்புரிமை மீறப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. நேரத்தில் பிரதான கேள்வியொன்றையும் முன்னிறுத்தி செல்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். நான் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதான பிரதிநிதி. பாராளுமன்றம் வந்து இங்கே மக்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக கதைப்பதற்காக இங்கு வருகின்றேன். வானத்தை பார்த்துவிட்டு சென்று விடுவதற்கு நான் இங்கு வரவில்லை. எனக்குரிய கதைப்பதற்குரிய நேரங்களைத்தான் நான் கேட்கின்றேன். எனக்குரிய நேரங்கள், அதாவது நான் பாராளுமன்ற உறுப்பினர், எனக்குரிய நேரங்கள் இங்கே சபாநாயகர் பீடத்தில் நேரங்கள் ஒதுக்கப்படவில்லை என்றால் மக்களுடைய பிரச்சனைகள், வடகிழக்கு மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எவ்வாறு கண்ணோட்டத்தில் பார்க்கின்றீர்கள் என்ற பிரச்சனைகள் எம்மத்தியில் இருப்பதாகவும் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். குறிப்பாக ராமநாத அர்ச்சுனா அவர்களிடம் நிறைய முறைப்பாடுகள் இருக்கின்றது. அந்த முறைப்பாடுகளை அவர் ஒரு தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து சாதிக்க வேண்டுமாக இருந்தால் அது பாராளுமன்றமே. சபாநாயகரின் நேரடி கவனத்தில் கொண்டு செல்லப்படும் பட்சத்தில் அதற்குரிய தீர்வுகள் உடனடியாக கிடைக்கப்பெறும் என்ற எண்ணத்தில் நிறைய முறைப்பாடுகளை தன்வசம் எழுத்து மூலம் வைத்திருக்கின்றார். இறுதியாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய குரல் நசுக்கப்படுவதாகவும் இதேபோன்று எமது வடகிழக்கு தமிழ் மக்களுடைய குரலும் நசுக்கப்படுவதாகவும் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார் பாராளுமன்றத்தில் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். குறிப்பாக நான் இங்கே சும்மா இருந்துவிட்டு போக வரவில்லை என்றும் இதே போன்றுதான் அபிவிருத்தி குழு கூட்டங்களிலும் சும்மா இருந்துவிட்டு போவதற்கு வருவது வருவதில்லை என்றும் தனக்கு உரையாற்ற சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்று சபாநாயகரிடம் எழுத்து மூலமும் வாய் மூலமும் தனது முறைப்பாடுகளை பதிவு செய்திருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். இவருடைய கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. காரணம், வரலாற்றில் முதல் தடவையாக பாராளுமன்றத்தில் கதைப்பதற்குரிய நேரங்கள் தருமாறு கேட்ட முதலாவது சந்தர்ப்பம் இதுவாக சொல்லப்படுகின்றது.